මොනවද?
ඩ්‍රෝන් කැමරා එහෙම නෑනේ.
නෑ නෑ මේක විතරයි තියෙන්නේ.
ආ හොඳයි හොඳයි.
හරි හරි. හරි. ගන්න පුළුවන් නේ?
පුළුවන් පුළුවන්.
හා හරි හරි thanks. இந்த இளவரசி கேமமாலா தான் வந்து இந்தியாவில் வந்து இருக்கிறது வந்து. மற்றது அது யாருன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து அதெல்லாம் வந்து இப்போ புதுசாக கட்டப்பட்ட பாலம் தான் இதெல்லாம்.
ஆரம்பத்தில் போட்ட பாலத்தை கட்டாது.
அது அந்த அந்த பாலத்தில் கம்பி அது போட் வந்து சிங்களத்தில் மட்டும்தான் இருந்தது. அப்போ நான் கேட்டிருந்தேன், இது அதை வந்து தமிழ்லையும் போடலாம் தானேன்னு சொல்லி விகாராதிபதி கிட்ட கேட்டிருந்தேன். அவர் சொல்லியிருந்தார். நாங்கள் இப்போ போக போகிறது வந்து இலங்கைத்துறை முகத்துவாரம், அதாவது வந்து லங்காப்பட்டினம்னு சொல்லி சொல்லுவாங்க. இதுக்கு வந்து எப்படி போகணுமெண்டா இந்த பார்த்தீங்கன்னு சொன்னால் ட்ரிங்கோக்கும் மட்டக்களப்புக்குமான பிரதான வீதி. இதில் நீங்கள் மட்டக்களப்பிலேருந்து வந்தீங்கன்னு சொன்னால் வெருகல் முருகன் கோவில் கழிக்க வந்து ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் வந்து இந்த விகாரைக்கு போகிற உள் ரோட் வந்து இருக்குது. இந்த உள் ரோட்டினூடாக போனால் இருக்கா, இல்லாட்டி ட்ரிங்கோலேருந்து கிட்டத்தட்ட 55 கிலோமீட்டர் வந்தீங்கன்னு சொன்னால் இந்த விகாரைக்கு போகிற ரோட்டு வந்து இருக்குது. இதனூடாக வந்து நீங்கள் வந்து உள்ளே போய்க்கலாம். வாங்க உள்ளே போய் பார்ப்போம். ஆனால் இந்த சீசனில் பார்த்தீங்கன்னு சொன்னால் சரியான குறைவாக இருக்குது ஜனம். இல்லாட்டி நான் நாலஞ்சிரம் வந்திருக்கேன், சரியான க்ரௌடாக இருக்குது. இந்த துணிலெல்லாம் போக இல்லாத அளவுக்கு இருக்கும். ஆனால் இப்போ என்ன சரியா இந்த சரியான க்ரௌட் குறைவாக இருக்குது. அப்பா ஏறி ஏறி போவோம். ஆனால் படிப்படியாக கட்டியிருக்காங்க. ஏறக்கூடிய மாதிரி இருக்குது, பெரிய உயரம்ன்றதுக்கு இல்லை. பாப்பா
කොහෙද ඔය?
අපි කිලිවෙටි කිලිවෙටිය.
ඈ? ආ.
ඔව් වීඩියෝ වන්නා.
ආ හොඳයි.
හරි.
නෑ නෑ.
මේක තියලා යන්න පුළුවන්ද?
ආ තියන්න තියන්න.
හරි.
පුතා ඩ්‍රෝන් කැමරා එහෙම නෑනේ.
මොනවද?
ඩ්‍රෝන් කැමරා එහෙම නෑනේ.
නෑ නෑ මේක විතරයි තියෙන්නේ.
ආ හොඳයි හොඳයි.
හරි හරි. හරි. ගන්න පුළුවන් නේ?
පුළුවන් පුළුවන්.
හා හරි හරි thanks. இந்த இடத்தோட மகிமை என்னன்னு சொன்னால், இலங்கைக்கு முதல் முதல்ல வந்து புத்த சந்த சாது வந்து இந்தியாவிலேருந்து கொண்டு வரப்பட்டது. அது வந்து முதல்ல கொண்டு வந்து அவங்க வந்து இந்தியாவிலேருந்து வந்து முதல் முதல் இறங்கின வந்து துறைமுகம் வந்து இந்த லங்காப்பட்டினம் தான்.
இதுக்கு வந்து இலங்கை தமிழில் வந்து இலங்கைத்துறை முகத்துவாரம்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த லங்காப்பட்டினத்தில் தான் வந்து இறங்குனவங்களாம். முக்கியமான ஒரு விஷயத்தை நான் வந்து இப்போ காட்ட போகிறேன். இந்த பார்த்தீங்கன்னா விளங்கும். இந்த இளவரசி கேமமாலா தான் வந்து இந்தியாவில் வந்து இருக்கிறது வந்து. மற்றது அது யாருன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் அவருடைய கணவர் குமரகுருவன், தண்ட குமரகுருவன் என்று சொல்லி சொல்கிறாங்க. ஆகியோர் தான் வந்து இங்கே வந்து இந்த புனித சந்த சாதுவை வந்து இலங்கைக்கு கொண்டு வந்தவங்க. இந்த அவங்க வந்து முதல் முதல் வந்து இந்தியாவில் வந்து முதல் முதல் வந்து இறங்கின இடம் வந்து இதுதானு சொல்லி, இல்லை லங்காப்பட்டினம்னு தான் வந்து வரலாற்றில் வந்து பதிவாகிருக்கு. இந்த இதுலேயும் இதை போட்டிருக்காங்க, விளங்குது இல்லை எங்களுக்கு வந்து. பாவம் எல்லாமே சிங்களத்தில் போட்டிருக்கிறதால வந்து எங்களுக்கு வந்து இது வந்து விளங்குது இல்லை. இதை வந்து யாருக்கிட்டையும் ஏழும்னு சொன்னால் கேட்டு பார்ப்போம். இல்லைண்டா நம்ம ஒரு ஃபோட்டோ ஒன்று பிடிச்சிட்டு போவோம். அதை வந்து டிரான்ஸ்லேட்டரில் போட்டு பார்ப்போம். இதில் மலையில் வந்து அமைக்கப்பட்டிருக்கு. இது வந்து 2000 அதில் நான் பார்த்தபடிக்கு 2007 நினைக்கிறேன். 2007ஆம் ஆண்டுக்கு பிறகு தான் வந்து இது வந்து எல்லாருமே வந்து கும்பிட்றதுக்கு வந்து இதை வந்து அனுமதிச்சிருக்காங்க. அதுக்கு முதல் இது வந்து இயக்கத்தில் கட்டுப்பாடில் இருந்தது. தற்போதான் வந்து அவங்க வந்து இது செய்கிறதுக்கு வழிபாட்டுக்கு வந்து எல்லாமே வந்து விட்டுருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா அங்கே பார்த்தீங்கன்னா விளாங்கும் புத்தருடைய எத்தனை அடி சிலையை தெரியல, இந்த சிலையை வந்து அதில் நிர்மாணிச்சிருக்காங்க. இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விளங்கு. இதில் முன்னுக்கே வந்து சாமியை வந்து இந்த புத்தரை வந்து இதில் வச்சுருக்காங்க. அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த சைடெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு விதவிதமாக அந்த என்ன இயற்கையோடைய ஒன்றிய வகையில் வந்து எல்லாத்தையும் வந்து வடிவமைச்சிருக்காங்க. இந்த கட்டிடங்கள் எல்லாம் வந்து ஏதோ கட்டுறதுக்கு வந்து செட் பண்ணியிருக்காங்க. ஆனால் வந்து நான் நினைக்கிறேன் கனகாலம் வச்சு வந்து இந்த இப்படியே இருக்குது. இது வந்து எந்த விதமான மாற்றமும் செய்யப்படாமல் அப்படியே இருக்குது நான் நினைக்கிறேன். இதுக்கு வந்து உரிய பெர்மிஷன் கிடைக்கல பல கட்டுறதுக்கு, அப்படியே வந்து இதை விட்டுட்டாங்க. இதை விட்டுட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் அங்கால கீழே வந்து மலைக்கு கீழே வந்து அது அந்த செயற்பாடுகளை வந்து முன்னெடுத்து கொண்டு இருக்காங்க. இதில் பெரும்பாலும் டூரிஸ்டாக்கள் வந்து இலங்கையில் இருக்கக்கூடிய எல்லா பாகத்திலையும் இருந்து இந்த லங்காப்பட்டினத்துக்கு வந்து அதிகப்படியான ஆட்கள் வந்து வர்றாங்க. பெரும்பாலும் இந்த லங்காப்பட்டினம் வந்து எல்லாருக்குமே வந்து பெரும்பாலும் ஒரு பரிச்சயமான இடமாக வந்து இருக்குது. திருகோணமலையில் இருக்கக்கூடிய முக்கியமான பௌத்த தலங்களில் வந்து இதுவும் வந்து ஒரு முக்கியமான ஒரு இடத்துல வந்து இது வந்து இருக்குது. அதனால் வந்து இலங்கையில் இருக்கக்கூடிய பெரும்பாலான பக்தர்கள் வந்து இங்கே வந்துட்டு போகிறாங்க பஸ் பஸ்ஸாக. இப்போ நான் வந்து இங்கே நான் வரும்போது வந்து அதிகமாக வந்து யாருமே இல்லை. ஆனால் இல்லாட்டி இங்கே வந்து பஸ் பஸ்ஸாக வந்து அதிகமான பேர் வந்து வருவாங்க, வந்துட்டு போகிறது. இங்கே பார்த்தீங்கன்னா இவ்வளோ இந்த ஒரு சின்ன குளம் மாதிரி செட் பண்ணி வச்சுருக்காங்க. இது முதல் இருந்துச்சா இனி இல்லையான்ட்டு சொல்லி எனக்கு தெரியல. பட் இப்போ வந்து இந்த ஒரு குளம் மாதிரி இதை வந்து செட் பண்ணி வச்சுருக்காங்க. இந்த இதை பார்த்தீங்கன்னா இவ்வளோங்க சாமியை இந்த பிரதிஷ்டை செய்யிருக்காங்க. இந்த பிரசிண்ட் பாருங்க. இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாமே வந்து கடல் தான். கடல் சார்ந்த பிரதேசம்ன்றதால எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னு சொன்னால் கடல் தான். இந்த பார்த்தீங்கன்னா விளாங்க. நான் வந்து இங்கே வீடியோ எடுக்க வரும்போது எடுக்கலாமான்னு சொல்லி நான் கேட்டிருந்தேன். அவங்க சொன்னாங்க, ஓ பிரச்சனை தாராளமாக எடுக்கலாம் என்று சொல்லியிருந்தேன். ஆனால் என்ன பிரச்சனைனா ட்ரோன் மட்டும் வந்து இங்கே வந்து ஏற்றுறதுக்கு வந்து எந்த விதமான அனுமதியும் இல்லை என்று சொல்லிட்டாங்க. இங்கே இருக்கக்கூடிய ஒரு கல் கூட நாங்கள் வந்து என்ன சொல்கிற உடைக்க இயலாது. பெர்மிஷன் எல்லாமே வந்து இங்கே இருக்கக்கூடிய அத்தனையும் வந்து பெர்மிஷன் எடுக்காமல் இங்கே வந்து எந்த விதமான மாற்றமோ திருத்தமோ செய்ய முடியாது. விகாராதிபதியால் கூட செய்ய முடியாதாமன்ற மாதிரி அவர் செய்தார். ஏன்னா நான் வந்து அந்த போட் கலைக்குதுப்பா, அந்த போட் வந்து சிங்களத்தில் மட்டும்தான் இருந்தது. அப்போ நான் கேட்டிருந்தேன், அதை வந்து தமிழ்லையும் போடலாம் தானேன்னு சொல்லி விகாராதிபதி கிட்ட கேட்டிருந்தேன். அவர் சொல்லியிருந்தார் இதில் வந்து என்ன விதமான மாற்றம் செய்கிறதாக இருந்தாலும் வந்து இந்த தொல்பொருள் திணைக்களத்தில் வந்து அனுமதி வந்து வேணுமா, தாங்க வந்து எதுவித இதுவும் செய்யலாம், இது என்ன செய்கிறதா இருந்தாலும் தொல்பொருள் அந்த திணைக்களத்தில் வந்து அனுமதியோடு தான் வந்து எதையுமே செய்யலாம்ன்ற மாதிரி சொல்லியிருந்தேன். நான் வந்து ஒரு போட் வைக்கிறதுக்கு அப்படியாண்ட என்ன வைக்கிறதா இருந்தாலும் வந்து இங்கே வந்து அனுமதி வேணும். ஏன்னா வந்து இது வந்து பழைய வந்து சின்ன மண்டத்தால் வந்து இதுக்கு வந்து அனுமதி வேணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதை பார்த்தீங்களா இவ்வளோ வந்து அதெல்லாம் வந்து இப்போ புதுசாக கட்டப்பட்ட பாலம் தான் இதெல்லாம். முதல் வந்து இந்த பாலத்துக்கு அங்கால இருந்தது ஒரு பாலம். இந்த பாலத்திற்கு அங்கால இருந்தது அது வந்து யுத்த காலத்தில் வந்து எல்லாமே உடைக்கப்பட்டு தகர்த்தப்பட்டு பிறகுதான் வந்து இது வந்து இந்த பாலம் வந்து கட்டப்பட்டது. 2004 2009க்கு பிறகுன்னு நினைக்கிறேன் இது இந்த இந்த இது வந்து கட்டப்பட்டது. அங்கே பார்த்தீங்கன்னா அங்கே உங்களுக்கு விளங்குமா தெரியல, சின்ன ஒரு தீவு இங்கேருந்து நான் பார்க்கல விளங்கு இந்த ஒரு சின்ன ஒரு தீவு ஒன்று. அதில் வீடெல்லாம் கட்டி இருக்கிறாங்களாவா. முடிஞ்சால் நாங்கள் அங்கே போக இயலுமா இருந்தால் நாங்கள் போய் பார்ப்போம். சின்ன குட்டி வீடு கட்டி இருக்காங்க. மற்றது அங்கே பார்த்தீங்கன்னா இங்கே வியூவை பார்த்தீங்கன்னா விளங்கு. இந்த மேலேயும் வந்து நாங்கள் ஏறி வந்து இந்த மேலேயும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கேயும் ஒரு வந்து puththar சிலை ஒன்று வச்சுருக்காங்க. ட்ரோன் விடையில் எனக்கு ட்ரோன் இல்லை, ட்ரோன் விடையிலான்னு சொல்லியிருந்தாங்க. பார்ப்போம். அங்கே பார்த்தீங்கன்னா பிள்ளைங்க எல்லாமே இங்கே பாருங்க. இந்த இதில் நான் சும்மா கேட்டிருந்த போது அவங்க சொல்லியிருந்தாங்க, சின்ன கல்லை, நான் இந்த வீடியோவில் அது யாருக்கும் தெரியாது, சின்ன கல்லை இப்போ உடைச்சி எடுக்கிறேன்னு சொன்னாலும் இந்த தொல்பொருள் திணைக்களத்தோட அனுமதியில் வந்து இதை வந்து நாங்கள் வந்து எடுக்கலாம் என்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. நாங்கள் வந்து இப்போ கீழே போய் பார்த்தோம். கீழே பார்த்தா இங்கே பாருங்க, நாங்கள் வரும்போது பிள்ளையாரை வந்து எங்களுக்கு உரிய பிள்ளையாரையும் வந்து இவங்க வச்சுருக்காங்க பாருங்கள். நல்லா பார்த்தீங்கன்னா விளங்கும். இந்த
යන්න.
හරි ஓகேங்கண்ணா, ஹரிகங்கண்ணா.
හොඳයි.
சரி, நாங்கள் வந்து மேலே போய் பார்த்துட்டு இந்த நான் வந்து இதில் வந்து இது கொடுத்துருந்தேன். நான் என்ன ஹெல்மெட்டு எல்லாம் ஜாக்கெட் எல்லாம் கொடுத்தேன். அதை எடுத்துக்கொண்டு இப்போ நான் வந்து புறப்பட்டுறேன். பார்ப்பேன், கீழே எதுவும் விஷயங்கள் இருந்தாலும் உங்களுக்கு நான் சொல்கிறேன், பார்ப்போம். இந்த வந்து டூரிஸ்ட் ஆட்கள் வந்து வரவங்களை பார்த்தா வந்து நான் நினைக்கிறேன் விளங்கும்ட்டு. இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் டூரிஸ்ட் ஆட்கள் இப்போ தான் வந்து போய்கிட்டு அதை பார்க்குறதுக்கு. இங்கே கீழே பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து கீழே வந்துட்டேன். கீழே பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த புது புதுசாக வந்து கட்டடங்கள் வந்து கட்டப்பட்டு கொண்டிருக்கு. இந்த பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, ஸ்டெப்ஸ் எல்லாம் வச்சு மேலே கட்டுறாங்க பார்த்தீங்களா. இதை போய் பார்க்கலுமோ தெரியல. இதில் நாங்கள் போய் பார்க்கலுமா இருந்தால் போய் பார்ப்போம்.
இதோட வரலாறாக முடிஞ்சால் நான் உங்களுக்கு வந்து டிஸ்கிரிப்ஷனில் போட்டு விட்றேன். எல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கொள்ளுங்க, இது என்ன மாதிரி ஏதுன்னு சொல்லி. இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாமே வந்து இந்த புது புதுசாக கட்டுப்பட்டு கொண்டிருக்கு. இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து கீழே இறங்கிட்டேன். இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பாலத்துக்கு இடையால் இந்த வாகனங்கள் இதால் போகிறதானே, இந்த சைட்டால் நடக்கிறதுக்குரிய மாதிரி பாதை வந்து அமைச்சு வச்சுருக்காங்க. நல்லா இருக்குது. பார்த்தீங்களா விளாங்கும். இங்கே பாருங்க, தண்ணி எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு வித்தியாசம் விளங்குது, வடிவாரு.
இதெல்லாம் கல்லாம் தெரியாம இருந்தது.
ஏன் இதில் கல் இருக்கு இல்லையா முதல்?
நேரத்தில் மூடுபடுது.
மண் வந்துனே.
ஆரம்பத்தில் போட்ட பாலத்தில் கல் தான்
அது என்ன அந்த அந்த பாலத்தில் கம்பி அது அது இஞ்சால இருந்த பாலம் முதல் அங்கால இருந்ததா?
கம்பி. இதுதான்
இஞ்சாலண்ணே நான் அந்த சைட்டில் நினைச்சு கொண்டிருக்கேன்.
இல்லை, இதுக்கு நேராக தான்.
அது ஐயோ எடுக்க மாட்டானே, பெரிய கேடார்ல.
மேலே ஓட்டுங்க வந்து. ஆ
ம், இது நம்ம கோயில் தானே அது?
கண்ணகி கோயிலோ?
கண்ண அப்படிலாம் இல்லை.
கண்ணகி அம்மன்.
இதில் முதல்ல என்ன கோயில் இருந்தது?
நேரத்தில் பெரியசாமி கோயில் இருந்தது, நாராயண கோயில்.
நாராயண கோயிலா முருகன் கோயிலா?
முருகன் கோயில் இருந்து நாராயண கோயில் இருந்து எல்லாம் ஒன்றா வச்சு கும்பிட்டு வந்தாங்க யுத்த டைமில்.
அதில் முருகன் கோயிலும் மேலே மேலே இருந்தது என்ன சாமான்?
பெரியசாமி கோயில் தான் மேலே,
மேலே இருந்தது. அப்போ மற்றது?
கீழே இருந்தார் அந்த கீழே.
எல்லாமே இப்போ உடைச்சிட்டாங்க. நான் எனக்கு வீடியோவில் எடுத்துகிட்டு வந்தேன்னு தெரியாது. இப்போ அந்த ஒரு ஃப்ரெண்ட் படின்னு சொல்லி தான் தெரியும். நான் பார்த்தேன் இந்த பாலத்துக்கு அங்கால தான் வந்து பழைய பாலம் இருந்தேன்னு சொல்லி நான் நினைச்சிட்டேன். ஆனால் இப்போ இந்த அண்ணனாக்கள்கிட்ட கொண்டாந்து நாங்கள் இஞ்சால தம்பி இருந்தேன்னு சொல்லி நான் பார்த்தேன். இந்த பழைய சிதைவுகள் வந்து இந்த பார்த்தீங்கன்னா இவ்வளோ இந்த தூணில் இருக்குது. இப்போ வந்து அதை வந்து கனமாக வந்து எடுத்துட்டாங்களாம். சிலதெல்லாம் அப்படி அப்படியே விட்டுட்டாங்க, ஏன்னா தெரியல. நான் நினைக்கிறேன் இந்த மீன்கள் வந்து இந்த தூணில் பார்த்தீங்கன்னா மீன் அதிகமாக இருக்குது. சரி, மீன்கள் வந்து குஞ்சு பறித்து அப்படி வாழட்டம் விட்டுட்டாங்களோ ஏரியா. இந்த இருக்குது நான் சொல்கிறேன். இந்த கல்லுக்கு மேலே பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய மீன் நிற்கிது. நான் விளங்குது இல்லைன்னு நினைக்கிறேன். கருப்பு மீன்கள், நியாயமான மீன் நிற்கிது அந்த தூணில். உங்களுக்கு விளங்குதோ தெரியாது, ஆனால் சரியான மீன் நிற்கிது. நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த கடல் சார்ந்து இங்கே பாருங்கள். இங்கேருந்து பார்த்தீங்கன்னா நல்லா வியூவாக இருக்குது. இந்த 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 பாருங்கள் மேலே விளங்குது. இதில் வந்து இப்போ அந்த அண்ணனாக்கள்கிட்ட கேட்கும்போது அவங்க சொல்லியிருந்தாங்க, இதில் வந்து கீழே முருகன் கோயிலும் இது பெரிய வேறு இன்னொரு சாமியும் வந்து இதில் வந்து இருந்ததாக வந்து அவங்க சொல்லி சொன்னாங்க. ஐயப்பர் கோயிலும் மற்ற கீழே வந்து முருகன் கோயிலும் இருந்ததாகவும், அது வந்து யுத்தத்துக்கு பின் வந்து இடித்து தகர்க்கப்பட்டு அது வந்து இப்போ வந்து இந்த துருசம் கட்டப்பட்டதாகவும் வந்து சொல்லியிருந்தாங்க.
இந்த இதெல்லாம் பழைய பாலம் போட்டுனது.
எதில்?
இந்த அந்த கீழே கல்
ஆ, அந்த கல்லுகள் வந்து அப்படி
அதெல்லாம் பழைய பாலம். அந்த அதுக்கு மேலெல்லாம் பாலம் இல்லை.
அது இயற்கையாகவே இருந்ததா இல்லை இவங்க கட்டி அப்படி?
கல் அப்படி இருந்தது.
ஆ, கல், இந்த கல் என்ன? ஆ
அதுக்கு மேலாலே வச்சு நேரத்தில் சுத்தத்துக்கு மேலே தான் அந்த பாலம் அடிச்சாங்க.
ஆ ஆ ஆ ஆ அப்போ அதை எடுத்துட்டு இதை செய்தவங்க இல்லை அதுக்கு பக்கத்துலேயே அது செய்திருக்காங்க இந்த பாலம் கட்டியிருக்காங்க.
அது வந்து அதை எடுத்து அரைவாசி எடுத்து அப்போ போப்பான். அதில் கொஞ்சம் கிடாக்கு எடுக்காததை விட்டுதான்.
ஆ ஆ, அது இன்னும் பாலம் ஆடுதுன்னு வாகனம் போகும்போது பாலம் ஆடுது.
பாலத்துக்கு அண்ணன் உசரம் வந்து இந்த கல் அவ்வளோதான்.
ஆ, அவ்வளோ. ஆ, ஓ, கீழான் இருந்து என்ன? அப்போ அதிகமாக இந்த தண்ணியெல்லாம் வரக்குள்ளேன்னு செய்யும்
தண்ணி கருப்பு மேலே தண்ணி உசரது இல்லை.
உயர் இல்லைண்ணே. ஒரு காலம் அப்படி வேந்த மாதிரி இல்லைண்ணே.
இல்லை இல்லை,
ஆ
அதுக்கெல்லாம் அது இங்கே உடச்சிடும். இது முனப்பு உடச்சிச்சோன்னா தண்ணி அது ஓடிடும்.
ஆ ஆ ஆ ஓகே ஓகே. ஆனால் நல்ல வியூ.
வர மணலுக்கு
ஆனால் இந்த இடம் வந்து சரியான ஆழமாக இருக்கும் என்ன?
ஓ.
எங்கே கடவுள் அங்கே இந்த இங்கே ஆழம். ஓ, நாங்கள் ஆட்டக்குள்ளே ஓரளவுக்கு ஆடு. இது என்ன பலகையாக போட்டிருக்கோம்?
இல்லை இல்லை, இரும்பு அதுக்கு மேலே சும்மா
இரும்பு. ஆ, இரும்பு தானே. அதானே பலகை பின்ன போடாமல். அந்த சின்ன மீன் என்ன நெத்தலியா?
எல்லாம் சூடமா.
ஆ, நாம தான் உங்களை கண்ணு மண்ணு ஒரு குமியல் குமியில அந்த அந்த குமியெல்லாம் நிற்கிறவன் என்னண்டது? இந்த இந்த அதில் நிற்கிறவன் எவ்வளோ உண்டு? இருங்க நம்ம பாருங்க.
இந்த பழையப்படி இதுகளை வச்சு செய்யிருக்காங்க. ஆனால் இந்த இருக்க இதில் தான் வந்து பழைய இந்த இதில் பார்த்தீங்கன்னா அவ்வளோங்க இந்த அந்த அதெல்லாம் வந்து பழைய பாலம் வந்து இருந்ததாம்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த அண்ணன்கிட்ட கேட்கும்போது நான் நினைச்சேன் இந்த பாலத்துக்கு அங்கால தான் வந்து இந்த சைட்டால் தான் வந்து பழைய பாலம் இருந்ததுன்னு நினைச்சேன். ஆனால் அப்புறம் சொல்லும்போது அவர் சொன்னார், இந்த பார்த்தீங்களா விளங்கும் இதெல்லாம் அப்போ போடப்பட்ட கொங்கிரீட் தான். அப்போ இயக்கம் இருக்கும்போது எல்லாம் போட்டு இதெல்லாம் வந்து பாலம் அமைச்சிக்க இந்த உண்டு அந்த அந்த கட்டுக்கங்காலெல்லாம் அந்த உண்டு விளங்குது பாருங்க. அங்கே மேலே வந்து காட்டக்குள்ளே விளங்குனது அந்த அதுலேயும் அதில் அங்காலேயும் ஒரு கல் இருக்காம். அந்த கல்லில் இருந்தால் வந்து பாலத்தை வந்து போட்டிருக்காங்க. பிறகு தான் வந்து இந்த பெரிய பாலம் போடும்போது அந்த அதுகளை வந்து அகற்றிட்டு இதை போட்டிருக்காங்க. அந்த பழைய பாலம், இந்த பழைய பாலத்தில் சிதைவுகள் வந்து கனமாக அந்த சைடில் கிடக்கு. நான் ஒரு 2010 அளவில் வரும்போது அங்கேருந்து போட் விட்டுருந்தோங்க. இந்த அதிலிருந்து போட்டு இங்கே வந்து வரும், அந்த சைடில் வந்து வரும். ஏறின உடனே அங்கேருந்து நாங்கள் வந்து நடையில் வந்து அங்கே போகிற மாதிரி தான் வந்து முதல் இருந்தது. இது போட்டிருக்கோம் போல். நாங்கள் வந்து இதோட சரி தான் இதோட போயிடணும் வேண்டாம், நான் அங்கே போகலாமா இல்லையான்றது சொல்லி தெரியாது. அப்புறம் போய் ஆமாம் தெரியாமல் போயிட்டோம்னா கரைச்சலாக போயிடும். ஓ நாங்கள் வந்து மேலே ஏறுவோம். ஆனால் ஏறி ஏறி இறங்கியிருக்காங்க. அந்த ஒரு நம்பிக்கையெல்லாம் ஏறினேன் இறங்கினேன். ஆனால் அந்த தடம் இருக்குது தானே, ஏறி ஏறி இறங்கின தடம் கண்ட மாதிரி நம்மளும் போகவே இல்லாது. அந்த பாலத்துலேருந்து பார்க்கக்குள்ளே பாருங்கள் இப்படி வியூவாக இருக்குண்டு. இந்த நான் சொல்லியிருந்தேன் அவிடத்த ஒரு சின்ன வீடு மாதிரி இந்த கட்டி அதில் இறால் நைட்டில் வந்து இறால் பிடிக்கிறாக்கள் இருக்கிற தங்குறதாம்னு சொல்லியிருந்தாங்க. அந்த கேட்கும்போது இந்த அண்ணனாக்கள் இறங்கு அந்த கொழுவிட்டு எடுபட்டு எடுபட்டுது அங்கால பார்ப்போம், ஒரு மீன் பிடிக்கிறாங்க பார்ப்போம்.